தமிழ்நாடு நாடார் சங்க தலைவர் திரு முத்துரமேஷ் நாடார் அவர்கள் நேற்றைய தினம் முகநூலில் ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. கொஞ்சம் காட்டமான பதிவு. கலப்பு திருமணம் செய்த கொண்ட கபோதிகளை ஆதரிக்காதீர்கள் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் காட்டமா கபோதிகள்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருந்தாங்க. ஏன் இதை பயன்படுத்துறாங்க அப்படின்னா, அதுக்கு ஒரு சம்பவம் ஐயா வள்ளலார் வந்து ஒரு சம்பவம் சொல்லுவாங்க, அதை சொல்லி ஆரம்பிக்கிறேன். ஐயா வள்ளலார் வந்து ஒரு மனிதனுக்கு ஏழு நிலைகளில் வந்து உயிர் பிரியும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு மனிதனுக்கு ஏழு விஷயம் இருக்கு. அவனுக்கு உயிர் பிரியுதுன்னா அந்த ஏழு காரணங்கள் தான் இருக்கும், அது வேற காரணங்கள் இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுல ஒரு மூணு காரணம் என்னன்னா, மனுஷன் சோறு சிங்கலைன்னா செத்து போயிடுவான், அது ஒன்று. ரெண்டாவது வந்து யாராவது வெட்டி கொன்னாங்கன்னா அதுல அந்த அந்த விதமா உயிர் பிரியுது, அது ஒரு காரணம். அப்புறம் இன்னொரு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த காமம் இல்லைன்னா சில பேர் செத்து போயிடுவான். எப்படி காமம் இல்லைன்னா செத்து போயிடுவான், அவனுக்கு உயிர் அதிலே ஏங்கி ஏங்கி செத்து போயிடும். அப்படி இந்த காம காமப்படுத்துகிற பாடு தான் இந்த கலப்பு திருமணத்தை ஆதரிக்குது, கலப்பு திருமணத்தை செய்ய வைக்குது. நம்ம வீட்டில் யாரும் நம்ம கலப்பு திருமணத்தை நம்ம பிள்ளைகளுக்கோ பையனுக்கோ பொண்ணுக்கோ நம்ம செய்ய போகிறதில்ல. அப்போ இந்த காதலுங்கிற காமம் அவனை மிகப்பெரிய அளவில் ஆட்கொண்டு அதை கட்டுப்படுத்த முடியாமல் எங்கேயாவது போயிடுறான், கலப்பு திருமணமாக ஆகி போகுது. இது ஒன்று. கலப்பு திருமணம் செஞ்சிடறான், ஏதோ ஒரு அவனுக்கு உயிர் போவோம், அவனுக்கு சாவு போகிற நிலைமையில இருக்கான் பாவம், அது இல்லைன்னா செத்து போயிடுவாங்கும் போது எங்கேயோ போய் மேய்ஞ்சி எங்கேயோ போயிட்டான்னு வைங்க. நம்ம என்ன சொல்கிறோம், கலப்பு திருமணம் செஞ்சிட்டியா அதோட மூடிட்டு இரு அப்படின்னு சொல்கிறோம். ஏன் சொல்கிறோன்னா, இவர் கலப்பு திருமணம் பண்ணிட்டு இவர் வந்துட்டாரு, இவர் பொண்டாட்டி பிள்ளைகளோட அவங்க சொந்த பந்த வீட்டுகளுக்கும் போக முடியல, கோயில் கொடைகளுக்கும் போக முடியல, ஊருக்குள்ளேயும் போக முடியல. ஏதோ ஒரு காரணத்தில் இவனுக்கு ஒரு சங்கடம் ஏற்படுது. அது ஏற்படும் கண்டிப்பாக கலப்பு திருமணத்தில் ஏற்படும். அந்த மயிருக்கு தான் கலப்பு திருமணம் செய்யாங்கடா முட்டா பயிலுலான்னு நம்ம சொல்கிறோம். அதையும் மீறி இவர் தான் அரிப்படுத்து கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுறாரு. வந்துட்டா மூடிட்டு இருக்கணும். அது இல்லாமல் ஒரு நாலு பேரை கூட்டு சேர்த்துக்கிறது. இந்த கலப்பு திருமணம் செஞ்ச இருப்பான்ல ஒரு நாலு பேர், அவனை கூட்டு சேர்ந்துக்கிட்டு சமுதாயத்துக்கு எதிரான ஒரு செயலில் ஈடுபடுறது, ஒரு குரூப்பை ஆரம்பிக்கிறது, அந்த குரூப்பில் சும்மா இருக்கிறவனையும் கலப்பு திருமணத்தை தூண்டுறது. உனக்கு இத்தனை வயசாகி போச்சு, உனக்கு எவன் பொண்ணு தருவான், அதில் கட்டு இதில் கட்டு. அது எப்படின்னா ஒரு ஒரு பத்து குடிகாரன் இருந்தான்னா ரெண்டு பேரும் நல்லா இருக்கிறவனை கெடுத்து போடுவான். அந்த காரணம் தான். அதனால தான் முத்துரமேச நாடார் அவர்கள் அந்த காட்டமான பதிவு போட்டிருக்காங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன், கலப்பு திருமணம் பண்ணவங்கள நம்மளை நம்ம வந்து ரொம்ப இழிவாக பார்க்கறது இல்லை, அவங்கள உடனே கொன்னாகணும் அப்படிங்கிற முடிவெல்லாம் நம்ம எடுக்கலை. கலப்பு திருமணம் செஞ்சிட்டியா, இனிமேலாவது ஒழுங்காக இரு, உன் பிள்ளைகளுக்காவது சமுதாயத்துக்குள்ளே கல்யாணம் பண்ணி நம்ம சமுதாயத்தோடு ஒற்று வாழ்றதுக்கு முயற்சி பண்ணு. இதில் இடையூறு இருக்கா, நீ பண்ண தவறுக்கு அமைதியாக இருந்துரு. இவ உள்ளே இருக்கிறவனை வந்து நோண்டாத, புரியுதா? உள்ளே இருக்கிறவனை தயவு செய்து நோண்டாத. இந்த கலப்பு திருமணம் செஞ்சவன் நோண்டாத. நம்ம வந்து ஒரு முடிவு எடுத்துட்டோம், நாடாரா பிறந்துட்டோம், நாடாரா இருக்கணும்னா நாடாராவே இருக்கணும்.
சோறு வந்து வாய் வழியாக தான் சாப்பிட முடியும். இன்றைக்கி எல்லாம் டெவலப் ஆகி போச்சு. உலகத்துக்கே நாலு ராக்கெட்டு விடுறது விடுறோம் அப்படிங்கிறதுக்காக ஆசன வாயில சோறு சாப்பிட முடியாது. அதனால் அதை புரிஞ்சுக்கிட்டு தயவு செய்து இந்த கலப்பு திருமணங்களை ஆதரிச்சுக்கிட்டு சமுதாயத்தை சீரழிக்காதீங்க. நன்றி.